ஓம் நம சிவாய, ஓம் அகத்தீசாய நம. பாரம்பரிய சித்த மருத்துவர்களுக்கும் சித்த மருத்துவ ஆர்வலர்களுக்கும் அடியேன் ஆத்ம வணக்கம். இந்த வீடியோ ஆண்மை குறைபாடு சம்பந்தமான வீடியோ. இதை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஆண்மை குறைபாடு எதனால் வருது, அதற்கான தீர்வு என்ன என்பதனை பற்றின ஒரு முழு புரிதல் உங்களுக்கு கிடைக்கும். பொதுவாக இந்த ஆண்மை குறைபாடில் சரி செய்யக்கூடியது, சரி செய்ய முடியாதது அப்படின்னு ரெண்டு இருக்குது. அதை முதல்ல பார்த்துருவோம். ஏன்னா இன்றைக்கி பலரும் எனக்கு ஃபோன் பண்ணுறீங்க, நிறையா பேர் இது சம்மந்தமாக என்கிட்ட ஆலோசனை பண்ணுறீங்க. அப்போ வந்து நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் ஒன்றே ஒன்று தான். முதல்ல உங்கள் பிரச்சனை தீரும்னு சொன்னால் மட்டும் மருந்தோ பஸ்பங்களோ செந்தூரங்களோ லேகியமோ சூரணமோ அல்லது மாத்திரைகளோ வாங்கி உபயோகப்படுத்துங்க. அப்படி முடியாதுன்னா விட்டுருங்கன்னு தான் சொல்லியிருக்கேன். ஏன்னா இதில் எனக்கு ஒரு 20 ஆண்டுகள் அனுபவம் இருக்குது இந்த சித்த மருத்துவத்தில். அது குறிப்பாக ஆண்மை சம்பந்தமான குறைபாடுக்கு மருந்து கொடுக்கறதுல 20 ஆண்டுகள் அனுபவம் இருக்குது. நிறையா மருந்துகளை செய்து இதில் எது சிறப்பானதாக இருக்கும் அப்படின்னு தேர்வு செஞ்சு என்னுடைய அனுபவம், அதற்கு நான் செலவழித்த பணம் கொஞ்சம் நெஞ்சமல்ல, நேர விரயம் கொஞ்சம் நெஞ்சமல்ல. அவ்வளோ அரும்பாடுபட்டு அந்த மருத்துவ முறைகளை எடுத்து தேர்வு செஞ்சு நம்ம யூடியூப் பக்கத்தில் சித்த மருத்துவர்கள் செய்து அநேக பயிர்களை காப்பாற்ற வேண்டும் என்று அடியேன் பதிவிட்டிருக்கேன். அந்த எல்லா வீடியோக்களுடைய லிங்க்கும் நான் கீழே தரேன். ஒரு 5-6 வீடியோ ரொம்ப முக்கியமான மெடிசன் இதெல்லாம் நீங்கள் கொடுத்தீங்கன்னா எப்பேற்பட்ட ஆண்மை குறைபாடு இருந்தாலும் நிவர்த்தி ஆகிடும். ஆண்மை குறைபாடில் நரம்பு தளர்ச்சி, விந்து முந்துதல், அதே மாதிரி போகத்திற்கான எந்த அறிகுறியும் இல்லாமல் இருக்கிறது, கணவன் மனைவிக்கு இடையில வந்து கருத்து வேறுபாடுகள் உண்டாக்குறதுன்னு பல பிரச்சனைகளை இந்த ஆண்மை குறைபாடு செய்யும். மற்ற நோய்க்கும் இந்த நோய்க்கும் என்ன பிரச்சனை அப்படின்னா, மற்ற நோய் நோயாளியை மட்டும் பாதிக்கும். இந்த ஆண்மை குறைபாடு பிரச்சனை நோயாளியை பாதிக்கிறது இல்லாமல் வீட்டில் இருக்கிற திருமணம் செய்து மாப்பிள்ளை வீட்டார் பொன் வீட்டாரையும் பாதிக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த சமூகத்தையுமே கூட பாதிக்கும். ஏன்னா அங்கே அடையக்கூடிய எரிச்சலே, அங்கே அடையக்கூடிய கோபங்களை வேலை இடத்துலையும் அவங்க காட்டுவாங்க, வியாபாரம் பண்ணக்கூடிய இடத்துல காட்டுவாங்க. அப்போ இந்த ஆண்மை குறைபாடுங்கிற பிரச்சனை அது ஒருத்தர் சம்பந்தமானது அல்லாமல் இரண்டு குடும்பத்தாருக்கு சம்பந்தமானது மட்டும் இல்லாமல் அவரிடம் வேலை செய்கிறவர்களிடம் போய் கோபத்தை காட்டக்கூடிய அளவுக்கு பிரச்சனையாக்குரியது இந்த ஆண்மை குறைபாடு. இப்போ என்னிடம் ஆண்மை குறைபாடுன்னு வரக்கூடியவர்களுடைய பிரச்சனை என்னன்னு கேட்டு அது தீர்வு செய்ய முடியும்னா மட்டும்தான் நம்ம செந்தூரமோ பஸ்பமோ அல்லது லேகியமோ தைல வகையோ அவங்களுக்கு சிபாரிசு பண்ணுறோம். இல்லைன்னா முடியாதுன்னு சொல்கிறோம். ஏன் முடியாதுன்னு சொல்கிறோம் அப்படின்னு நீங்கள் கேட்டுக்கணும். ஏன்னா மருந்து விற்கிறது மட்டும் என்னுடைய நோக்கம் இல்லை, மருத்துவம் செய்கிறது மட்டும் என்னுடைய நோக்கம் இல்லை. இந்த சித்த மருத்துவம், பாரம்பரிய சித்த மருத்துவம் எல்லா தமிழ் அறிஞர்கள், நம் தமிழ் முன்னோர்கள் கண்டுபிடித்ததை தமிழனுடைய பெருமை சார்ந்த இந்த மருத்துவம் உலகம் பூரா போய் சேரணும். இதை செய்து சாப்பிட்டு இப்படி ஒரு மருத்துவத்தை நம் முன்னோர்கள் சொல்லியிருக்காங்களேன்னு பெருமைப்பட வேண்டும் என்பதற்காக மட்டுமே இந்த மருத்துவத்தை நான் செய்கிறேன். நம்முடைய சித்தர் பெருமையும் மருத்துவ பெருமையும் உலக மக்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என யூடியூப்லேயும் பதிவு பண்ணுறேன். எந்த ஒளிமறைவும் இல்லாமல் பதிவு பண்ணுறேன். எனவே இந்த மருத்துவத்தை, அதாவது வரக்கூடியவர்கள் பிரச்சனையை கேட்டு முடியும் என்றால் மட்டும்தான் அவர்களுக்கு மருந்து கொடுக்கின்றேன், இல்லை என்றால் இல்லைன்னு சொல்கிறோம். ஏன் முடியாது அப்படிங்கிறதுக்கு விளக்கம் சொல்லிடுறேன். உங்களுடைய ஜனன ஜாதகத்தில் மூணாம் அதிபதி நீச்சம் பெற்று அந்த மூணாம் அதிபதி அமர்ந்த வீட்டு அதிபதி நீச்சம் பெற்றாலோ அல்லது பகை பெற்றாலோ 6, 8, 12 மறைந்தாலோ அவர்களுக்கு ஆண்மை இருக்காது. அதே மாதிரி இந்த மூணாம் அதிபதி சொல்லக்கூடிய வீரிய ஸ்தானாதிபதி, தைரிய ஸ்தானாதிபதி ராகு கேது அல்லது அலி நட்சத்திர கால்களில் அமர்ந்து அவர்கள் அமர்ந்த வீட்டுக்கு அதிபதியும் அதே போல அலியுடைய நட்சத்திர காலில் அமர்ந்தார்களோ அவர்களுக்கு இயற்கையிலேயே ஆண்மை இருக்காது. இப்போ இவர்களுக்கு சரி செஞ்சு தரேன்னு சொல்லி அவங்கக்கிட்ட காசு வாங்கிட்டு மருந்து கொடுத்து சரியாகலைன்னா அந்த கர்மா என்னை பாதிக்கும், அதனால் சரி பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிடுவேன். இப்போ நம்முடைய நோக்கம் ஜாதகம் பார்க்கறது, சித்த மருத்துவம் செய்கிறது, அவங்ககிட்ட பைசா வாங்குறது இல்லை, அவங்களுக்கு சேவை செய்கிறது. இப்போ ஏன் நம்ம அவங்கக்கிட்ட ரூபா வாங்குகிறோம் அப்படின்னா அந்த வேலைக்கான ரூபாயோ பொருளுக்கான ரூபாயோ அல்ல, நம்ம நேரத்துக்கானது தான் ஃபீஸ் வாங்குகிறோம். அந்த நேரத்துக்கான கூலி தான் வாங்குகிறோம். ஏன்னா உண்மையான மருத்துவத்திற்கு உண்மையான ஜோதிடம் பார்க்குறதுக்கு யாராலுமே ஃபீஸ் நிர்ணயிக்க முடியாது. அது விலை மதிப்பே இல்லை, அத்தகையது. அதனால் அந்த நேரத்துக்கு மட்டும்தான் நம்மால் விலை கொடுக்க முடியும். ஆக இந்த வீடியோ உங்களுக்கு முழுக்க முழுக்க பயனுள்ளதாக இருக்கும். ஏன்னா நிறைய என்கிட்ட ஃபோன் பண்ணி, ஏன்னா எனக்கு வீடியோ போடலாம் நேரமே இல்லை. பாருங்கள், வீடியோ போட்டு ரொம்ப மாதம் ஆகுது. இப்போ ஏன் இதை பேசுகிறேன்னா, நிறைய என்கிட்ட ஃபோன் பண்ணி இந்த பிரச்சனைக்கு என்ன தீர்வுன்னு கேட்கக்கூடிய அன்பர்களுக்கு நம்ம வீடியோ பாருங்கன்னா அவங்களால தேட முடியல. அதனால் எல்லா வீடியோ லிங்க்கும் கீழே கொடுத்துருக்கேன், பாருங்கள். ஆண்மை குறைவு சரி செய்யுங்க. இரண்டு வீட்டாருக்கும் பிரச்சனை வராமல் பார்த்துக்குங்க. திருமணத்திற்கு முன்னாடி உங்களை வந்து தயார்படுத்திக்கங்க. அப்படி உங்களை தயார்படுத்த முடியலைன்னா சித்த மருத்துவரை அணுகுங்க. அதே மாதிரி சுய இன்பத்திற்கு போகாதீங்க. சுய இன்பம் மிகப்பெரிய உடம்பு கெடுதலை உண்டாக்கும். சுய இன்பத்தினால வெட்டை சூடு வரும். வெட்டை சூடுனால உடல் உபாதைகள் வரும். உடல் உபாதைகள் ஆனால் உடல் கட்டையாயிடும். அதனால தான் நம்ம முன்னோர்கள் வெட்டை மிஞ்சினால் கட்டை அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதே போல் நான் ஏற்கனவே அகத்தியர் பாடலில் சொல்லியிருக்கேன், இந்த நாதவிந்து சுக்குலமாக மாறி நீர்த்து சிறுநீரகத்தில் போக ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா அரண் அறியாலையும் உங்களை காப்பாற்ற முடியாது. எந்த வைத்தியரும் முடியாதுன்னு சொல்ல மாட்டாங்க. இப்போ நான் முடியாதுன்னு சொல்கிறேன், ஏன்னா எனக்கு பொருள் விற்கிறது மருந்து விற்கிறது நோக்கம் இல்லை, உங்களை காப்பாற்றுறது மட்டும்தான் நோக்கம். அதனால் உங்களுடைய உடம்பு கண்டிஷன் ரொம்ப பலவீனமாகி ரொம்ப முடியாமல் ஸ்டேஜுக்கு ஆயிடுச்சு அப்படின்னா கண்டிப்பாக ஓய்வு எடுத்து பெரும் மருந்துகளை சாப்பிடுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ரெக்கவரி பண்ணிடலாம். ஆனால் உடம்புல இருக்கக்கூடிய சத்து இருக்கும் போதே நீங்கள் மருந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா வேலைக்கும் போய் மற்ற அலுவலக வேலைகளையும் பார்த்துக்கலாம். நம்ம உடம்புல வந்து உயிர் சக்தி குறையுதுங்கிற வெளிப்பாடை தான் நமக்கு சுக்கலம் வந்து நீர்த்து காமிக்குது, ஆண்மை குறைபாடாக காமிக்குது. ஏன்னா ஆண்மைங்கிறது ஆன்மா பலத்தை குறிக்கக்கூடியது. ஆன்மா பலம் இருந்தால் தான் உயிர் உடம்புல தங்கும். அதுதான் பட்டமும் கயிறும் போல் பறக்கறக்கும் சிவனை பார்வையால் பார்த்து நீ படுமுடிச்சு போடடா, திட்டமும் படாதடா சிவனை விடாதடா, கட்டடா களவறிந்த கல்வனை அப்படின்னு சித்தர் பாடுறார். இந்த உயிர் உடம்பு விட்டு திருடனை போல எப்போனாலும் பிரியறதுக்கு தயாராக இருக்குமா. அது எப்போ உடம்புக்கு உபாதை வந்துருச்சு, இந்த உடம்பை வச்சு நம்மளால் எதையும் அனுபவிக்க முடியாதுன்னு உயிருக்கு என்னைக்கு தெரியுதோ அன்னைக்கு உடம்பு விட்டு போக தயாராக இருக்கும். அதனால தான் விபத்து நமக்கு இறப்புனாலே என்ன, ஒன்று ரத்தம் சிந்தி சாகிறோம், இல்லைன்னா நோய்வாய்ப்பட்டு சாகிறோம். விபத்துனால தான் மரணம் அல்லது நோயினால் மரணம். இது ரெண்டு தவிர ஏதாவது மரணம் இருக்கா? இல்லை. விபத்து நோய் இது ரெண்டையும் தவிர்த்தா மரணம் கிடையாது. அப்போ இந்த வெட்டை நோயை யாரால் காப்பாற்ற முடியாதான்? அரண் அறியாலையுமே காப்பாற்ற முடியாதுன்னு யார் சொல்கிறது? சித்தர்களையும் நவகோடி ரிஷிகளிலையும் முனிவர்களிலையும் முதன்மையான அகத்திய பெருமான்னு சொல்கிறார். அப்போ அவர் என்ன சொல்கிறாரு? உடனே மருந்துதனை செய்து கட்டி கொள்ளப்பாங்கிறார். நீர்த்த இந்த சுக்கிரத்தை கட்டி கொள்ளக்கூடிய வகை அணிந்து கட்டிக்கொள்ளு அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ அதை கட்டக்கூடிய வகை யார்கிட்ட தெரியும் அப்படின்னா, அனுபவமான பழம்பெரும் சித்த மருத்துவர்களிடம் மட்டும்தான் தெரியும். ஏதோ உங்களுடைய அலுவலக பணியில் ஒரு யூடியூப்பை பார்த்தோ அல்லது ஒரு யாரோ ஒரு சாமியார் யாரோ ஒரு சொன்னார் அப்படின்னு அனுபவம் இல்லாதவங்ககிட்டலாம் போயிடக்கூடாது. இன்றைக்கி யூடியூப் பார்த்து சின்ன சின்ன பசங்கள்லாம் 20 வயசு 25 வயசு ஏதேதோ வேலை செஞ்சிட்டு இருந்த பசங்கள்லாம் இன்றைக்கி யூடியூப்பில் மருந்து அந்த மருந்து இது அந்த மருந்து இதுன்னு ஏதேதோ சொல்லி மக்களை குழப்புறாங்க. அந்த மாதிரிலாம் போயிடக்கூடாது. குறைந்தபட்சம் சித்த மருத்துவத்தில் 12 வருடங்களாவது அனுபவம் இருக்கணும். அதனால தான் நம்ம அரசாங்கம் வந்து 5 ஆண்டுகள் படித்த பிறகு தான் அவங்கள சித்த மருத்துவர்னு சொல்லுது. இப்போ நம்மெல்லாம் குரு பாரம்பரியத்தில் பரம்பரை வைத்தியராக வரோம். நம்ம வந்து ஒரு போர்டு போட்டு விளம்பரம் பண்ணி ஒரு லேபிள் அடித்து மக்கள்கிட்ட ஒரு ப்ராடக்ட்ஸை விற்கணுங்கிற குறிக்கோள் நம்மகிட்ட கிடையாது. நம்ம விற்கிறதுக்காக வியாபாரத்துக்கு நோக்கத்துக்காக இந்த யூடியூப் ஆரம்பிக்கலை. நமக்கு தெரிந்த இந்த மருத்துவ ரகசியங்கள் பாரம்பரிய வைத்தியர்களுக்கும் வைத்திய மாணவர்களுக்கும் தெரியட்டும் அப்படின்னு தான் ஆரம்பிச்சிருக்கோம். அதேமாதிரி கீழே இந்த மருத்துவ யூடியூப் லிங்கோட ஜோதிட யூடியூப் லிங்க்கும் கொடுக்குறேன். ஜாதகம் கற்றுக்க விருப்பமாக இருக்கிறவங்க அந்த குழுவில் சேர்ந்து நீங்கள் ஜோதிடமும் கற்றுக்குங்க. ஏன்னா ஜோதிடம், ஆன்மீகம், மருத்துவம், வாத வைத்தியம், ஜோதிடம் இது மூணும் பின்னி பிணைந்தது. மந்திரம், மணி இது எல்லாமே ஒன்று தான். நீங்கள் எதை தொட்டாலும் 3 ஒன்றா 5 ஒன்றா தான் வரும். எது தனித்தனியாக நீங்கள் எடுக்க முடியாது. ஒவ்வொரு வாதத்தில் போனீங்கன்னா அது ஒரு போயிட்டே இருக்கும். அது ஒரு எல்லை இல்லாத கடல். ஜோதிடத்தில் போயிட்டுனா அது ஒரு கடல். தியானம், தவம், ஆன்மீகம் அது ஒரு பெரிய கடல். இப்படி போயிட்டே இருக்கும். இதில் வந்து ஒரு சில முத்துக்களை நம்ம எடுக்கிறதுக்கே பல பிறவி எடுக்கணும். அப்போ அனுபவம் உள்ள ஒரு நபரிடம் போய் நம்ம இந்த இதுக்கு மருத்துவம் பார்த்துக்கிறதோ அல்லது ஆலோசனை பண்ணிக்கிறதோ சிறப்பு. இதே இன்னொரு விஷயமும் நான் உங்கள்கிட்ட கேட்டுக்கிறேன். நீங்கள் ஃபோன் பண்ணாமல் எனக்கு வாட்ஸ்அப்பில் ஆடியோ பேசி அனுப்புங்க. வாட்ஸ்அப்பில் மெசேஜ் போட்டுருங்க. நானே உங்களை மெசேஜ் அனுப்புவேன். நான் மெசேஜ் அனுப்புனதுக்கப்புறம் கூப்பிடுங்க. முடிஞ்ச வரையிலும் எனக்கு வாட்ஸ்அப்லேயே உங்களுடைய தகவலை கொடுத்துருங்க. உங்கள் அட்ரஸ்ஸு, உங்கள் விலாசம், நீங்கள் அந்த ரூபா அனுப்புனீங்கன்னா அதுக்கு உண்டான ரசீது இதெல்லாம் போட்டுருங்க. ஏன்னா எனக்கு ஃபோன் பேசுகிறதுக்கான நேரம் ரொம்ப குறைவு. ஏன்னா எல்லார்ட்டையும் ஒரு 10 நிமிஷமாக பேசணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க. ஆனால் வந்து மருத்துவம் செய்கிறது, ஜோதிடம் பார்க்குறது, இந்த பொருட்களை சேகரிக்கிறது அப்படின்னு எனக்கு கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு 18 மணி நேரம் ஓய்வு இல்லாமல் நான் வேலை செஞ்சிட்ருக்கேன். குறைஞ்சது 18 மணி நேரம் தூங்குகிற நேரம் தவிர. அதேமாதிரி என்னுடைய மொபைல் இரவு 9 மணிக்கு சுவிட்ச் ஆஃப் ஆகிடும். காலையில் 7 மணிக்கு தான் ஆன் ஆகும். அதனால் இரவு யாரும் ஃபோன் பண்ண வேண்டாம்.
அதே போல் முடிஞ்ச வரையிலும் உங்களுக்கு தேவையான தகவலை வாட்ஸ்அப் வாயிலாகவே கேட்க முயற்சி செய்யுங்க. நம்ம சித்த மருத்துவ லிங்க்கும் ஜோதிட லிங்க்கும் கீழே தரேன், வாட்ஸ்அப் லிங்க்கு. முடிஞ்சவங்க அதில் இணைஞ்சிக்கங்க. அதே மாதிரி இப்போ நான் ஆண்மை குறைவுக்கான மருத்துவம் யூடியூப்பில் போட்டிருக்கேன், அதோட லிங்கை கீழே தரேன், அதையும் பாருங்கள். அதில் வந்து நிறைய ரகசியங்களை உங்களுக்கு வெளிப்படையாக நான் சொல்லியிருப்பேன். இப்போ இதில் எப்படி சொல்லணும் அது மாதிரி. அதனால் குறைந்த நேரம் வீடியோக்களாக தான் போட்டிருப்பேன். ஏன்னா எல்லாருடைய நேரமும் பொன் போனது. அதாவது விலை மதிக்க முடியாத ஒரு ஒன்று அப்படின்னா நேரம்தான். இப்போ போன நிமிடத்தை நம்மளால் எத்தனை கோடி கொடுத்தாலும் வாங்க முடியாது. அதனால் நேரம் வந்து ரொம்ப முக்கியமாக நான் கருதக்கூடியவன். அதனால் உங்களுடைய நேரத்தை நான் வீண் பண்ண விரும்பல. எல்லா யூடியூப்பையும் உங்களுக்கு நேரம் இருக்கும்போது பாருங்கள். அதோட லிங்க்கை நான் கீழே தரேன். ஆண்மை சம்மந்தமான எல்லா பிரச்சனைக்கும் நம்மக்கிட்ட தீர்வு இருக்குது. தீர்வு இல்லை அப்படின்னா நீங்கள் ஃபோன் பண்ணும்போதே இல்லைன்னு நான் சொல்லிடுவேன். அதே மாதிரி லேட்டாக கேட்குறது முன்னாடியே கேட்கக்கூடியதும் உங்களுக்கு நான் தகவல் சொல்லிவிடுவேன். சரி அன்பர்களே, நான் இந்த ஆண்மை குறைவு சம்பந்தமாக இந்த வீடியோவில் போதுமான அளவுக்கு உங்களுக்கு இந்த தகவல் கொடுத்துருப்பேன்னு நினைக்கிறேன். மற்றொரு காணொலியில் சந்திக்கலாம். அதுவரையிலும் அடியேன் உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி. நமச்சிவாய்.